ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஜெபம் எப்பொழுதுமே தேவனிடத்துல நம்ம கிட்டி சேர்க்கப்படுகிற ஒரு வழி. சோ ஆண்டவர் நம்மோடு பேசணும்னாக்கா ஆராதனை மூலமா பேசுவார். நம்ம ஆண்டவர் கூட பேசணும்னாக்கா இந்த ஜெபத்தின் மூலமாக தான் பேச முடியும். சோ ஜஸ்டின் அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்ணிருக்கிறாரு, அவரு அவர் போதகர் சொல்லிக்கிறாரு. பட் அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஜெபம் பண்ண தேவையில்ல, ஜெபம் பண்ணாமலே ஆசீர்வாதம் வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான உபதேசம் என்ன பண்றாரு, ஜனங்களுக்குள்ள திணிக்க விரும்புகிறார். தயவு செஞ்சு இப்பேற்பட்ட கள்ள போதகர்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, எச்சரிக்கையா இருக்க கத்துக்கோங்க. வசனம் என்ன சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, அவர் ஜெபிக்கிறவரா இருந்தார். காலை மாலை மதியம் எல்லா வேளையிலும் இயேசு கிறிஸ்து எப்படியா இருந்தாரு, ஜெபிக்கிறவரா இருந்தார். வசனம் என்ன சொல்லிருக்கு கவனிங்க, இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறாரு கவனிங்க. ஆஹ் மத்தேயு பதினேழாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனம், இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எவ்விதத்திலும் புறப்பட்டு போகாது என்றார். சோ இதெல்லாம் என்ன தெரியுது அப்படின்னாக்கா, ஜெபம் பண்ணலன்னா பிசாசு பிடிகளிலே நீங்கள் சிக்குவதற்கு, பிசாசின் தந்திரங்களுக்கு சூழ்ச்சிகளுக்கு சிக்குவதற்கு, இப்ப ஏற்பட்ட ஜெபம் பண்ணக்கூடாதுன்றாங்க பாத்தீங்களா, இதுல சிக்குவதற்கு கூட அதிகமான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. சோ இப்பேற்பட்ட கள்ள போதகத்துக்கு போதகங்களுக்கு நீங்க எச்சரிக்கையா இருக்க முடியாது உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்றேன். தயவு செஞ்சு அவரை ஃபாலோ பண்ணாதீங்க. இப்ப கூட ஏதோ லேட்டஸ்ட் என்னது எலியாவின் ஆவி அப்படின்னு சொல்லி பயங்கரமா குத்தாட்டெல்லாம் போட்டாங்க பயங்கரமா. அது இல்ல அது ஒரு சாவு டப்பான் குத்தாடுவாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு இடமா இல்ல கர்த்தரை மையப்படுத்துற இடமா தெரியல. தயவு செஞ்சு அங்க அந்த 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 குழுவுல யாராவது போறீங்க அப்படின்னாக்கா ப்ளீஸ் மனம் திரும்பி வந்துருங்க. உண்மையா அந்த அந்த இடத்துல இருந்தீங்கன்னாக்கா நீங்க பரலோகம் போவீங்களா அப்படின்றது சத்தியமா தெரியல. நீங்க விலகி வந்து சத்தியத்திற்கு உங்களை நேராய் நடத்துகிறவர்களும் பரலோகத்திற்கும் கிட்டி சேர்த்து கொண்டு போகிறவர்களாகி அப்பேற்பட்ட ஒரு போதகருடைய போதகங்களை, சத்தியத்துக்கு நிக்கிற போ போதகர்களுடைய போதகங்களை என்ன பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதுவும் வசனத்திற்கு ஒத்து இருக்கிறதான்றத ஆராய்ஞ்சு கவனிச்சு அதை ஃபாலோ பண்ண கத்துக்கங்க. பிக் எக்ஸாம்பிள், யாரையும் இந்த உலகத்துல ஒரு மாடலாம் வைக்காதீங்க. அவர் சொல்லலாம் ஜெபிக்காதன்னு சொல்லலாம், ஜெபிக்காத அவர் எந்த கதி ஆக போறான்னு தெரியல. பட் நம்ம ஜெபிக்கிறவர்களா இருந்து ஜெயம் பெற்றவர்களா இந்த உலகத்தை என்ன பண்ணணும், பிசாசானவனுக்கு எதிர்த்து நின்று உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய், பாவத்தை ஜெயிக்கிறவர்களா நம்ம இருக்கணும். இந்த வாலிப வயசுல அவர் ஆயிரம் கத்தி கத்தி கூவினாலும் நீங்க அதெல்லாம் காதுல வாங்காதீங்க. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அது மட்டும்தான் கர்த்தர்கிட்ட கிட்டி சேர்க்கிற ஒரு பெரிய ஆயுதம். அப்பாவோட கான்வர்சேஷனே அங்கதான் இருக்கு. ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.